கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்து முத்தமிட்டார்ல,
அதெல்லாம் முத்தட்டாரே நிலைய வித்வான்கள்பான். அதே தபா த தபேலா பொங்குசு அந்த நாயன வாசிக்க அப்படியே வந்து ஒரு ஒரு செட்டாக உட்காந்துருப்பான். அது கீரல் உழுந்த இருக்காடு மாதிரி. திடீர்னு எமர்ஜென்சி நெருக்கடியை பற்றி பேசுறது, கான்ஸ்டியூஷன் பற்றி பேசுறது எதுக்கு அப்படின்னா ஃபேஸ் சேவிங் டிவைஸ்.
ஸ்டாலின் வந்து ராஜினாமா செய்யணும்,
நாற்பதுக்கு நாற்பது எடுத்து இவங்களை நாக் அவுட் பண்ணிட்டார். ஒரே தட்டு எல்லாம் மூணு கண்ணை அடிச்சு உளுந்த மாதிரி. எனக்கு நல்லா தெரியுது, நான் கும்பகோணத்தான் அப்படிங்கிறனால ரெண்டு சம்பவம் நடங்க. அன்னைக்கு ஜெயலலிதா இருக்கும்போது அறுபது எழுபது பேர் இறந்துட்டாங்க. மகாமகுளத்தில் ஒரு என்க்ளோசர் போட்டுட்டு சசிகலா இவங்களும் குளிச்சாங்க. அங்கே லார்டு கிருஷ்ணா ஸ்கூலுன்னு இந்த எட்டாவது வரல இருந்தது. நான் அதை அன்னைக்கு எரியறப்ப நான் காலேஜிலேருந்து வந்து பக்கத்தில் பாபு காலனியில் நின்று பார்க்குறேன். தொண்ணூற்றி நாலு பிள்ளைங்களும் எரிஞ்சு சாம்பலாக இருக்கு. ஜெயலலிதா ரிசைன் பண்ணாங்களா? அரியலூர் இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி ரிசைன் பண்ணார். ஆன்டி இண்டியா அஜிடேஷன் எது போட்டான்னா ஓவி அழகேசன், சி சுப்பிரமணியம் ரிசைன் பண்ணார்.
ரயில் விபத்து.
அவங்கெல்லாம் மேன் ஆஃப் இன்டெகிரிட்டி. இன்னைக்கு ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்தது பெங்காலில், எவனாவது கேட்குறான் அவனை ரிசைன் பண்ணணும்னு. நானே டிவியை பார்த்து தான் கற்று தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி இவர் சொல்லலையே, உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாரு. உதயநிதி வந்துட்டாரு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் திரு சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம். நேற்று நாடாளுமன்றம் கூடியது. எம்பிக்கள் எல்லாம் பதவியேற்றுக்கிட்டாங்க. குறிப்பா அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஒருவரே பிரதமராக இருக்கிறது அப்படின்றது நடக்குது. பிரதமராக narendra modi பதவியேற்றுக்கிட்டாரு. சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்த உற்சாகம் பாஜகவினருக்கு இல்லை. அப்ப ஜெய் ஸ்ரீராம்லாம் சத்தம் போட்டாங்க. இப்ப அந்த மாதிரியான கோஷங்கள் எதுவும் இல்லை. அதே சமயம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க. அவங்க வந்து அரசியல் சாசனத்தை கையில ஏந்திக்கிட்டாங்க. எல்லாரும் ஒரே வாசல் வழியா போனாங்க. modi பதவி ஏற்கும் போது கூட rahul gandhi வந்து அரசியல் சாசனத்தை காமிச்சு தான் கோஷம் போட்டாரு. இதெல்லாம் கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருந்தது. இந்த பதவியேற்பு மூன்றாவது முறையாக பிரதமராக modi, அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மூன்றாவது முறை வராமல் இருந்திருக்கிறதே நல்லது, வந்திருக்கா வராமல் இருந்தவே. ஏன்னா இவர் இனிமேல் செய்தது ஒன்றும் இல்லை. இந்த பழைய கல் புதிய மொந்தைங்கிற மாதிரி அதே செட் அப்படியே வந்துருக்கு. இந்த பஜனை கோஷ்டி இந்த திருச்சி வானொலி நிலையம், மெட்ராஸ் வானொலி நிலையம்லாம் பார்த்தீங்கன்னா நிலைய வித்வான்கள்பான். அதே தபா த தபேலா பொங்குசு அந்த நாயன வாசிக்க அப்படியே வந்து ஒரு ஒரு செட்டாக உட்காந்துருப்பான். அது கீரல் உழுந்த இருக்காடு மாதிரி அதே உழுந்துகிட்டு இருக்கும். ஆனால் இசையின் மேல் ஈடுனால பார்த்துக்குவோம், ரசிப்போம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
இப்ப பிரதமர் modi ஒண்ணு சொல்றாரு, அதாவது எமர்ஜென்சி கொண்டு வந்த நாள் வருது அப்படின்னு நேத்து பேசியிருந்தாரு. அதாவது இன்னைக்கு ஜூன் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல ஜூன் இருபத்தஞ்சு இந்திரா காந்தி அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வராங்க.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ம்
அது ஒரு கருப்பு நாள், பல பேரை கைது செய்த நாள், அரசியல் சாசனத்தை காலில் மிதித்த நாள் அப்படின்னு பிரதமர் பேசுறாரு. இந்தியா கூட்டணி அரசியல் சாசன சாசனத்தை கையில ஏந்துறாங்க. அவர் எமர்ஜென்சி ஞாபகப்படுத்துறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அதில் நான் உண்மையான ஒரு பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இந்த ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி தேதி பேசுகிறாரு. அவர் என்னமோ பழைய இதை நினைப்பாக வச்சு பேசுகிறது மாதிரியும் காங்கிரஸை பழி வாங்குறது மாதிரியும் அதுக்காக அவர் பேசுகிறாரு. அப்படி பேசுனா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வாதம் பண்ணுறதுக்கு லாவணி பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்ததை பேசுகிறாப்புல இருக்கும்.
ம்.
எப்படி வந்து அது ஒரு இனப்படுகொலை, ஒரு இது மத படுகொலை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பாயிண்ட் இருக்குது. இதெல்லாம் நான் இன்னும் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் என்ன தெரியும் பார்க்குறேன் அப்படின்னா, அந்த எமர்ஜென்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு டு எழுபத்தேழு நடக்குது இந்த நெருக்கடி.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் இந்திரா காந்தி கொண்டு வர்றாங்க. அந்த எமர்ஜென்சியில் கொண்டு வந்த நாற்பத்தி ரெண்டு அமெண்ட்மெண்ட்ல என்னன்னா ரெண்டு இன்கார்பரேட் பண்ணுறாங்க. அது ரொம்ப கான்ஸ்டியூஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. இவர் கான்ஸ்டிடியூஷனை பார்க்க இவருக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
இப்போ நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், அந்த காலத்தில் வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழுல
இல்ல, எதிர்கட்சிகள்லாம் இந்த முறையாவது சிறப்பா செயல்பட்டு ஜனநாயகத்தை காப்பாத்துங்கன்றாரு.
இல்லை, இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது பாருங்க.
ஆ.
ஏன்னா இந்த கா அந்த அரசியல் சாசனத்துக்கு என்னமோ இவர் பாதுகாப்பு பூனை மாதிரியும் வாளுக்கு பூனை மாதிரியும் சொல்வதற்கு அதில் ஒரு சிறப்பம்சம் இருக்குங்கிறத நான் சுட்டி காட்ட நம்ம நேயர்களுக்கு விரும்புகிறேன்.
ம். ம். ம்.
அது என்ன அப்படின்னா, செக்குலரிசம் சோசலிசம் கொண்டு வர்றாரு இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வர்றாங்க. எழுபத்தஞ்சு டு எழுபத்தேழு ரெண்டு வருஷம் நடக்குது. இதில் வந்து எழுபத்தி ஆறில் இந்த அமெண்ட்மெண்ட்டை இப்போ என்ன பண்ணுறா, அந்த அமெண்ட்மெண்ட் வந்து எமர்ஜென்சியில் கொண்டு வந்தால் அது நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அது அந்த அரசியல் சாசனத்தினுடைய ஒரு முதுகெலும்பு போன்றது செக்குலரிசம். செக்குலரிசம் இவர் எகென்ஸ்ட்.
ம்.
அதனால இவர் சாசனத்தை, அரசியல் சாசனத்தை வந்து மறுத்து அடிப்படை உரிமைகளை வெறுத்து இவங்க கொண்டுகிட்டு வந்தாங்கிறதுக்காக பேசுறாரு இவர். அதனால இந்த பாயிண்டை வந்து நம்ம வந்து நெகட்டிவாக இருந்தாலும் கூட இது ஒரு சிறப்பு அம்சத்தை எமர்ஜென்சியில் வந்ததுங்கிறத நம்ம பாராட்டி ஆகணும்.
ம்.
இல்லை, அவர் ஒரு பொலிட்டிக்கல் இதுக்காக மைலேஜுக்காக பேசுகிறாரு, அது இன்வாலிடு, காலம் கடந்து போனது இது.
ஆ, ஆ. ம், ம், ம்.
அது வந்து இப்போ இப்போ கான்ஸ்டிடியூஷனு இவர் எதிராக, அதாவது டெமோக்ரஸி, செக்குலரிசம், சோசலிசம் இதுக்கு எல்லாம் எதுவுமே அவர் வந்து ஏற்றுக்கல. அவர்
கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்து முத்தமிட்டார்ல.
அதெல்லாம் முத்தட்டாரு, காந்தி சிலைக்கு போ போறாரு.
ஆ, ஆ.
ஆனால் காந்தியை எதிர்த்து பேசுகிறாரு.
எல்லாருமே வந்து அது ஒரு பாலிடிக்ஸ். காரணம் என்னன்னா, எந்த கட்சியும் சாராத பொதுமக்கள்கிட்ட வந்து அன்பையும் மரியாதையும் அவங்க பெற்றிருக்கிறாங்க. காந்தியோ நேருவோ இந்திரா காந்தியோ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதில் முக்கியமான இவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து நான் பிரேக் பண்ணுவேங்கிறதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜனநாயக ரீதியில் எதுவுமே பண்ணலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து இவர் பாதுகாக்கிறதுக்காக உள்ள வரல. கான்ஸ்டியூஷன் படி இவர் எதுவும் நடக்கவும் இல்லை.
தமிழ்நாட்டு பரபரப்புன்னு பார்த்தா இப்ப சமீப காலமா அந்த கள்ளச்சாராய விஷயம், அதுல வந்து கிட்டத்தட்ட அறுபது பேர் பலியானார்கள்னு சொல்றாங்க. ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுன்னு அது ஏறிக்கிட்டே போகுது எண்ணிக்கை. அதுல ஸ்டாலின் வந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்ற முழக்கத்தை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இதில் நான் வந்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது எடுத்து இவங்களை நாக் அவுட் பண்ணிட்டார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். வந்து உண்மையாலே ஃபீல்டு மார்ஷல் தளபதி மாதிரி ஒரே தட்டு எல்லாம் மூணு கண்ணை அடித்து உளுந்த மாதிரி எல்லாம் வந்து பே ஆஃப் பெங்கால்லையும் இந்து மகா சமுத்திரத்துலேயும் அராபியன் சீலையும் போய் உழுந்துட்டானு. எதுவுமே நிற்கல. இது அவமானமாக போயிடுச்சு. இந்தியாவிலேயே இந்த ஹிந்துத்துவாக்கு எகென்ஸ்டாக தத்துவார்த்த ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு திராவிட பார்ட்டிங்கிற நிரூபிச்சுட்டாங்க. அப்போ பிஜேபியில் தோந்தது நீங்கள் இப்போ நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு எமர்ஜென்சி நெருக்கடியை பற்றி பேசுறது, கான்ஸ்டியூஷன் பற்றி பேசுறது எதுக்கு அப்படின்னா ஃபேஸ் சேவிங் டிவைஸு. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் பிஜேபிக்கு முப்பத்தொன்று, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஏழு, காங்கிரஸ் வந்து பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தொன்று பத்தொம்போது பத்தொம்போது இருபத்தொன்று இதே காலகட்டத்தில் வாங்கியிருக்கு. அப்போ மொத்தம் மொத்தம் மொத்தமாக இவங்களுக்கு வந்தது ரோட்டில் ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ஓட்டு இவருக்கு குறைஞ்சிருக்கு. மொத்தத்தில் பர்ச பர்ச குறைஞ்சதுனால இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா செல்வாக்கு எங்கே பார்த்தாலும் போயிடுச்சு. உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அயோத்தியாவிலேயே அந்த கோயில் ராமர் கோயிலை கட்டி பாபர் மசூதியை இடித்து அமளி தமிழி பண்ண இடத்துலையே எல்லா இடத்துலையும் தோத்துட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, மக்களிடம் செல்வாக்கு இல்லை. இந்த மத காட்டை வச்சு நம்ம வந்து எதுவும் செய்ய முடியாதுங்கிற நிலைமையில வரும்போது இங்கே உள்ள பிஜேபி அண்ணாமலை, அவங்க தமிழிசை தமிழிசையெல்லாம் அவங்க வந்து ஒன்றுமே இல்லை, டெபாசிட்.
இப்ப நேத்து கவர்னரை போய் சந்திச்சிருக்கிறாங்க.
ஆமாம், நேற்று வந்து அண்ணாமலை கவர்னர் இவங்கெல்லாம் போய் பார்த்தாங்க. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இவரு போகிறாரு, இபிஎஸ் போகிறாரு.
எட ஆ
இவங்கெல்லாம் வந்து என்ன தமிழ் நான் பார்க்குறேன், ஒரு பாலிட்டிக்ஸ் பண்ணுறாங்களே தவிர உண்மையிலேயே அந்த கள்ளக்குறிச்சியில் இறந்த அந்த ஏழை எளிய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, அந்த அண்டர் டாக்ஸ்ன்னு சொல்கிறாங்கள உழைப்பாளிகள், அவர்களுடைய மீட்சிக்கு, அவங்களுடைய மறுவாழ்வுக்கு, வாழ்வாதாரத்துக்கு இவங்க எதுவும் பேசலை. திரும்பவும் என்ன நினைக்கிறாங்க, விக்கிரவாண்டி தேர்தல் வருது இல்லை, அதை வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதில் எப்படியாவது டெபாசிட்னாச்சும் நம்ம வாங்கிடணும் அப்படின்னு தலைகளை நடக்கிறாங்க இப்போ அவங்களுக்கு. அதனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சிபிசிஐடி என்கொயரி போட்டுன்னு அது வேண்டாம், சிபிஐ போடணுன்னு. சிபிசிஐடி ஸ்டேட், இது சிபிஐ சென்ட்ரல். அப்போ சிபிஐ வந்து அங்கே வந்து இதுக்கு போட்டீங்க, நீட்டுக்கு போட்டுருக்கீங்க. ஏன்னா ஹோம் டிபார்ட்மெண்ட்டு அமித்ஷா உள்ளது அங்கே. இப்போ அதே நேரத்தில் அதே இதை சேர்ந்த குரூப் இங்கே உள்ளது என்ன அப்படின்னா சிபிஐ கேட்குது. அப்போ இங்கே வந்து சிபிசிஐடின்னு ஸ்டேட்டுக்கு, அப்போ இங்கே உள்ள ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் இதில் உள்ள ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் அசிஸ்டன்ட் கமிஷனர், கமிஷன் யார்? ஐபிஎஸ் தானே, லாண்ட் டிபார்ட்மெண்ட். அப்போ நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் நடத்துகிற ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல வந்தவங்க தானே.
இல்ல, இது வந்து அரசின் அலட்சியம். இதுல வந்து இத்தனை உயிர்கள் போயிருக்கிறது. அதனால ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அது வந்து தவறானது. சில தவறுகள் நடக்குதுங்கிறத சுட்டி காட்டலாம். இப்போ கள்ளசாராயம் நடக்குது, குட்கா நடக்குது அப்படிங்கலாம் சொல்லலாம். ஏன்னா ஈயத்தை பார்த்து இழிச்சதான் பித்தலம்மா. ஒன்றும் இல்லை, குஜராத்தில் அப்போ பார்த்தா இந்தியா வாழ்றது மூணு குஜராத்தி சும்மா. யாரை சொல்லுவான்? அமித்ஷாவை, மோடியை, அதானியை சொல்லுவான். அங்கே வந்து முந்த்ரா ஏர்போர்ட்டில் மூவாயிரம் கிலோ குட்கா வந்திருக்கு. நேஷனல் இது நார்கோட்டிக் ஏஜென்சி எல்லாம் டெல்லியிலாம் இருக்கு. அவங்கெல்லாம் ஃபெயிலியர் எப்படி? நார்த் ஈஸ்டில் அஞ்சு கோடிக்கு பிடிச்சிருக்கிறான் கஞ்சா. அப்போ இந்தியா முழுவதும் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இவங்க பேசியிருக்காங்களா? அப்போ இங்கே வந்து சில தவறு நடக்க தான் தெரியணும். அது மட்டும் இல்லை, எனக்கு நல்லா தெரியுது, நான் கும்பகோணத்தான் அப்படிங்கிறனால ரெண்டு சம்பவம் நடங்க. அன்னைக்கு ஜெயலலிதா இருக்கும்போது அறுபது எழுபது பேர் இறந்துட்டாங்க. மகாமக குளத்தில் ஒரு என்க்ளோசர் போட்டுட்டு சசிகலா இவங்களும் குளித்தாங்க. வேடிக்கை வந்து என்னன்னா அது ஒரு கேலி கூத்தா போய் அது maladministration of the government of Tamil Nadu then government. அப்போ ஜெயலலிதா ரிசைன் பண்ணாங்களா? சரி, இன்னொன்று முக்கியமான நிகழ்ச்சி, அங்கே லார்டு கிருஷ்ணா ஸ்கூலுன்னு இந்த எட்டாவது வரல உள்ளது. அதில் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பட்டீஸ்வரத்தில் துர்க்கைக்கு போகணும்னு சொல்லி பூட்டி விட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வெளியே வராது. நான் அந்த அன்னைக்கு எரியறப்ப நான் காலேஜிலேருந்து வந்து பக்கத்தில் பாபு காலனியில் நின்று பார்க்குறேன், தொண்ணூற்றி நாலு பிள்ளைங்களும் எரிஞ்சு சாம்பலாக இருக்குது. ஜெயலலிதா ரிசைன் பண்ணாங்களா? அப்போ ராதாகிருஷ்ணன் தான் ஐஏஎஸ், ராதாகிருஷ்ணன் கார்பரேஷன் ஸ்பெஷல் ஆஃபீஸர், அவர் தான் இருந்து எல்லாம் பார்த்தாரு. இப்போ வந்து அன்னைக்கு நடந்தது என்ன நடந்தது? அரியலூர் இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா லால்பூர் சாஸ்திரி ரிசைன் பண்ணார்.
ஆன்டி இண்டி அஜிடேஷன் எது பண்ணான்னா ஓவி அழகேசன், சி சுப்ரமணியம் ரிசைன் பண்ணாரு.
ரயில் விபத்து. ம்.
அவங்கெல்லாம் மேன் ஆஃப் இன்டெகிரிட்டி. இன்னைக்கு ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்தது பெங்காலில், எவனாவது கேட்குறான் அவனை ரிசைன் பண்ணணும்னு. இது வந்து ஆர்எஸ்எஸ் இவர் பிஜேபின்னு அப்படி ஒரு குழுவாக செயல்படுறான். அப்படியே மினிஸ்ட்ரியாக வந்து உட்கார்றான். இப்போ நட்டா வாங்கியிருந்து கொண்டுக்கிட்டு வந்து உடனே மேல் சபை ராஜ்யசபாவோட துணைத் தலைவர் ஆக்கிட்டான்.
ம்.
அப்போ இவங்களுடைய என்ன முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா பாலிடிக்ஸ் பண்ணுறான்.
ம்.
சிபிஐ என்கொயரி ஏன் கேட்குற? இங்கே உள்ள உள்ள கோகுல்தாஸை மட்டும்
இல்ல, அதுல வந்து திமுக தொடர்பு இருக்கு. அத நாங்க வந்து வெளிய கொண்டு வரோம்னா சிபிஐ வேணும்.
உங்க இல்லை ஏடிஎம்கே ஆளு ஒரு ஆளை பிடிச்சிருக்காங்க இப்போ.
ம்.
இதுல வந்து இன்னைக்கு
இல்ல, அதுல எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் இருக்காங்க.
எல்லாமே பாபா நீங்க கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா மாமா மச்சான் ஒரு குடும்பத்திலே ரெண்டு பேர் நிற்பானுவோம்.
ஆ.
இதெல்லாம் நமக்கு தெரியும். ஒண்ணுமே இல்லை. அந்த பிஜேபியிலேயே தமிழிசை நம்ம எடுத்துக்கோங்க. அவங்க அப்பா எங்க இருந்தாரு? காங்கிரஸ் வெட்டரன் காங்கிரஸ் தலைவர்.
காங்கிரஸ்ல இருந்தாரு. ம்.
மணியாச்சி அது இதிலெல்லாம் வந்து இவன் பேரெல்லாம் வைக்கணும்னு சொல்லி போராடினவர் அவர், பக்கா காங்கிரஸ்காரு. அதுக்கு ஆப்போசிட்டு வட துருவம் அப்படின்னு இருக்கிறதுல இந்த அம்மா போனாங்களே, என்ன தத்துவ ரீதியில் போனாங்களே? சும்மா அங்கே போனோம்னா பதவி கிடைக்கணும் போனாங்க. வேற ஏதாவது தத்துவம் உண்டா? அப்படி தத்துவம்னு பார்த்தாலும் இவங்களுக்கு எகென்ஸ்டாக இருந்தது. இந்த சமுதாயத்துக்கு, இந்த சாத சாதிக்கு, இந்த சூத்ரா பிலாசபிக்கு எகென்ஸ்டானது.
ம்.
அப்போ இது வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா பாலிடிக்ஸுக்காக பேசுகிறாங்களே தவிர அங்கே ஒன்று இங்கே ஒன்று. சரி, முதல்வர் வரவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு பதில் சொல்லிட்டாரு ஆர் எஸ் பாரதி.
ம்.
என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், சட்டமன்றம் நடந்து கொண்டு இருக்கிறது, அதனால் வர முடியல அப்படின்னு. சரி, ரெண்டு வருஷமும் நடந்ததில்ல மணிப்பூர் அந்த சைடில் நடக்கிற நிர்மூலமாக்கி ரேப் பண்ணி கொலை கொள்ளையெல்லாம் நடக்கிற, அதுக்கு இவர் போகவே இல்லையா? லாண்ட் ஆர்டர் தானே போய் போயிருக்கணும்ல பார்க்கறதுக்கு. மோடி போனாரா? அமித்ஷா போனாரா? ஏன் போகலை? அதை ஏன் கேட்கல? இது ஒரு இருபத்தெட்டு மாநிலத்தில் ஒன்று, இதில் சிஎம் உடனே நீ கவர்னர்கிட்ட போறீங்க. நீ வந்து பார்க்க வேண்டியதை யாரை? சிஎம்மை பார்த்து சொல்லணும், ரிசைன் பண்ணுன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா உங்களுடைய ஆட்சி மைய ஆட்சியில் இதை விட கொடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு, கொலை கொள்ளை நடந்தது, அதை எதுவும் கேட்கல. இப்போ கெஜ்ரிவாலை கூட வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு தீர்ப்பு வருது அப்படிங்கிறான் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு.
ம்.
இதுவரையிலும் அந்த அம்மா அதிசி சொன்னாங்க, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு எவிடன்ஸ் காட்டுனி. இவங்க வந்து ஒரு டெமோக்ரஸி அரசியல் சாசனத்தை தூக்கி வச்சிருக்கிறாரு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேட்டடு.
ம்.
ஒரு ஆயிரம் குற்றவாளி வந்து தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி வந்து பாதிக்கக்கூடாது அப்படிம்பான்ல, அந்த மாதிரிலாம் நடந்துருச்சுப்பா. இவர் ஒன்றும் இல்லை, negligence of the government, state government நீங்கள் சொன்னீங்க, அது ஒரு அலட்சிய போக்கு, கவனக்குறைவு, நிர்வாக சீர்கேடு, நிர்வாக திறமையின்மை, எது வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம்.
ம். ம்.
இது எல்லாமே வந்து உண்மையிலேயே செயல்படுத்தி காட்டினவங்க அதிமுக.
அவங்க எதுக்குமே எதுவுமே பார்த்து காட்டி எதுவுமே பண்ணாத குரூப் அது ஒரு குரூப்பு. நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்கிறான்ல, அது மாதிரி நான் பர்ஃபார்ம் எது திமுக விட அதிக ஆண்டுகள் அவங்க ஆன் பண்ணாங்க. இப்போ என்னென்ன ஸ்டெர்லைட்டில் பதிமூணு பேர் சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இப்போ அருணா ஜெகதீசன் ரிப்போர்ட் கூட கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ இவர் வந்து என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. அதேமாரி இது கொடைநாடு கேஸும் இருந்துக்கிட்டு இருக்கு, முக்கியமான கேஸு. இந்த ரெண்டு கேஸும் இந்த அரசனுடைய கேவலமான நிர்வாகத்துக்கு எடுத்துக்காட்டு. லாண்ட் ஆர்டர் இல்லைன்னு.
அதிமுக அதிமுக அரசு சொல்றீங்களா?
ஆமாம், அதிமுக அரசு, இபிஎஸ் அரசு. இப்போ இபிஎஸ் தான் பேசுகிறாரு. ஜெயலலிதா அம்மா முடிச்சுட்டு அவங்க ரிசைன் பண்ணலைன்னு, அது வந்து ரிசைன் பண்ண வேண்டியது. மகாமகுலத்துக்கும் ரிசைன் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இந்த குழந்தைகள் வந்து தொண்ணூத்தி நாலு குழந்தைகள் உயிரோடு எரிக்கப்பட்டதுக்கும் அந்த தீ விபத்துக்கும் சொல்லணும். இந்த மாதிரி ஏடிஎம்கே கவர்மெண்ட் நடந்திருக்கு, டிஎம்கே கவர்மெண்ட் நடந்திருக்கு. இப்போ என்ன இங்கே கவனிக்கணும்னா, அலட்சியங்கிறதுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு தனி விஜிலன்ஸ் குரூப் இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, சிடி டிபார்ட்மெண்ட் இருக்குது. டெய்லி பிரீஃப் பண்ணுவாங்க அவங்க, என்னென்ன எங்கெங்கே நடக்குதுன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கோம் அவங்களுக்கு மெசேஜ். அப்படி இருக்கிற ஒரு நாட்டில், அப்படி இருக்கிற ஒரு நிர்வாகத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, இவர்கிட்ட நிருபர்கள் கேட்குறாங்க, பதிமூணு பேர் சுடப்பட்டு கொன்னு கொல்லப்பட்டுட்டாங்களே, இறந்துட்டாங்களே அப்படின்னு கேட்டதை நானே டிவியை பார்த்து தான் கற்று தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எவ்வளவு வந்து இன்எஃபிஷியன்ட்டு, இன்காம்பிட்டன்ட்டு, மிஸ்ஃபிட் பர்சன்ங்கிறத தெரிஞ்சுங்க. அப்போ வந்து என்னன்னா, அது மாதிரி இவர் சொல்லலையே, உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாரு. உதயநிதி வந்துட்டாரு. உதயநிதி வந்து வந்து எல்லாம் பார்த்தாரு. உடனே பத்து லட்சம் செக்கு கொடுத்தாங்க. அதை கூட ரொம்ப பேர் நையாண்டி நக்கல் பண்ணுறாங்க, பத்து லட்சம் கொடுத்தது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு சிட்டிசன் அப்படிங்கிற முறையில் பேசினாலும், இன்னொரு இதில் பொருளாதார ரீதியில் அந்த பின்தங்கிய வேலை இல்லாமல் வறுமையில் இருந்துக்கிட்டு கஷ்டத்தில் இருக்கிற குடும்பம், அந்த பெண்கள், குழந்தைகள், பள்ளி, இவங்களுக்கெல்லாம் கொடுத்தா எல்லாம் வீடு கேட்குறாங்க. அந்த பத்து லட்சம் கொடுத்தா ஏதாவது செய்துக்குவாங்க.
இல்ல, அவங்களுக்கு நிரந்தர தீர்வு, இந்த கள்ளச்சாராயம் ஒழிப்புக்கு நிரந்தர தீர்வு செய்யணுமே தவிர இந்த காம்பன்சேஷன் வந்து அது போதாதுன்னு சொல்றாங்க.
சரி, இது என்ன இவங்க முதல்ல வந்துருங்க, பத்து வருஷம் ஆண்டாங்களே இவங்க, இவங்க இருந்தாங்களே பத்து வருஷம் இருந்தா இப்போ எப்படி மோடி மாறு தட்டுறாரு, நாங்கள் மூன்றாவது முறை வந்தோன்னு, அது மாதிரி ரெண்டாவது கன்சிக்யூட்டிவெல்லாம் ஆட்சியில் வந்தேன்னீங்களே, நீங்கள் செய்திருக்க வேண்டியது தானே. நிரந்தர தீர்வுங்கிறது பொருளாதார கொள்கை. இப்போ ஏடிஎம்கே என்ன பொருளாதார கொள்கை இருக்கு? இவங்கள்ட்டனாச்சும் ஒரு சோசலிசம்னு இருக்குது, ஜனநாயக சோசலிசம், காங்கிரஸோட சேர்ந்தாங்க சோசலிசம். அவங்க எதுவுமே கிடையாது, அண்ணா ஈசம்பாங்க. அதுவும் வந்து ஜெயலலிதா பீரியடில் சொன்னது அண்ணா ஈசம், எம்ஜிஆர் பீரியடில் சொன்னது. இப்போ இவங்களோட கொள்கை என்னன்னு தெரியலையே. பொருளாதார கொள்கைப்படி இருந்தால் செய்யலாம். அதனால இவர்கள் செய்து கொண்டு தான் வர்றாங்க. ஆயிரம் வீடு, ரெண்டாயிரம் வீடு, இந்த பிரைம் மினிஸ்டர் இப்போ வீடு கட்டினாருன்னா எங்கே வீடு கட்டினாரு, யார் போனால் வந்தான்னு ரிப்போர்ட்டு ஃபோட்டோ எடுத்து போடுங்க.
ம்.
அதனால் அதோட தானே கூட்டணி, மறைமுக கூட்டணி, கள்ள கூட்டணி இருக்குது. அதனால் இன்னைய பொறுத்த வரைக்கும் இது பாலிடிக்ஸ் ஆஃப் விண்டிக்டிவ்னஸ். இது இது வந்து கோல்டு வார் நடக்குது. இது பதவிக்கான போது மக்களை சீர்திருத்துவதற்கோ மக்களை வந்து அவர்கள் வந்து நீதி, சமூக நீதி கொடுப்பதற்கோ உள்ளது அல்ல.
ம்.
நிரந்தர தீர்வு அப்படின்னா இன்னைக்கு நான் பார்த்த பண்ணையூரில் வந்து அந்த ஊர் ஜனங்களே கூடி சாரா விற்கிறத அடித்து கிடிச்சு அவனெல்லாம் பிடிச்சி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் ஊர் கூடி இது அரசாங்கம் மட்டும் செய்ய முடியாது. இது சங்க காலத்தில் அந்த காலத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா சூறாபானம் சோமபானம்னு இருந்து வந்திருக்கு.
ம்.
அதனால் இந்த கடன், இந்த விபச்சாரம், இந்த மாதிரியான மது இதெல்லாம் நிரந்தரமான இருக்கக்கூடாது. இது மக்கள் சோசியல் மூமெண்ட்டாக எடுத்து செய்ய வேண்டும். அந்தந்த கிராமத்தில் ஊர் சபை கூட்டி அதை தீர்க்க வேண்டுமே தவிர அரசாங்கம் இதை தீர்க்க முடியாது. இது வந்து அதெல்லாம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு கலைஞர் கொண்டு வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றுமே இல்லை, இன்னைக்கு ஒரு ரூபா கொடுக்குறோன்னா இருபத்தொம்போது பைசா தான் வருது. மற்ற மாநிலத்துக்கு யூபிக்கோ பீகாருக்கோ ரெண்டு ரூபா மூணு ரூபா அவங்கள்ட்ட வாங்கினதை விட செய்யணும், நம்மள்ட்டேருந்து எடுத்து கொடுக்குறீங்க. இங்கே வளர்ச்சிக்கான வீடு நீ சொல்கிற கட்டுக்கிறதுலாம் பணம் இல்லை. அப்போ சென்ட்ரல்லேருந்து கொடுக்கணும். இப்போ வந்து பேரிடத்துக்கெல்லாம் கேட்டதெல்லாம் பணம் கொடுக்கல. நம்ம தென்னரசு போய் கேட்டார், அவங்க கொடுக்கவே இல்லை.
ம்.
இப்படி இருக்கும்போது நீங்கள் வருமானம் இல்லாத பொழுது நேச்சுரலாக இது வந்து வர வேண்டியிருக்கு. எம்ஜிஆரை நம்ம எடுத்துக்குவோம். கலைஞர் வந்து மூடிட்டார், பிறகு இவர் திறந்தார். ஏன் திறந்தார்? பொருளாதாரத்துக்காக. அவர் படத்தில் குடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆட்சி வந்தப்போவே ரத்தத்தின் ரத்தம்னு சொன்னவர்களே அவர் திறந்தார். அப்போ இதை ஏன் நீங்கள் மூடக்கூடாது?
ம்.
நீங்களும் தானே வச்சிருந்த டாஸ்மேக்குங்கிற பேர் கொடுத்த நீங்கள் தானே.
ம்.
அதனால் இது நிரந்தர தீர்வு என்பது இது ஒரு சமூக பிரச்சனை, சமூக அரசியல் பொருளாதார பிரச்சனை. இதற்கு தீர்வுங்கிற அகில இந்திய ரீதியில் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கள்ளக்குறிச்சியோ விழுப்புரமோ மீண்டும் வராது.